Hi friends, welcome to two minutes yoga channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம சேனலில் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேலே வீடியோஸ் இருக்குது எக்ஸசைஸ் யோகாக்கெல்லாம். அதை எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதில் ஏதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது நீங்கள் எடுத்து அதை நீங்கள் ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம். அது உங்கள் சாய்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டமணியும் செந்திலும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணுவாங்க. சொப்பன சுந்தரி காருன்னு சொல்லிட்டு ஒரு தள்ளு மாடல் வண்டியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தள்ளு வண்டிகளெல்லாம் வந்து பேரிச்சம்பழத்துக்கு தான் போடணும்னு சொல்லி அந்த காமெடி போகும். அது மாதிரி நம்மள சில பேர் உடம்பு வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் வச்சுருப்பாங்க. அவங்க நாளைக்கு வந்து கீழே வந்து சமணங்க
கூட போட்டு உட்கார முடியாது.
அந்த மாதிரி ஆளுகளை இங்கிலீஷில் வந்து ஹீஸ் அ லெமன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி காரையும் வந்து காரையும் வந்து லெமன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரிச்சம்பழம் மாதிரி லெமன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து உடம்பு இருக்கிறவங்க பண்ணுறதுக்காக ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் ஒன்று போ ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தோம். அதுக்கான லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். சம்மணங்கால் போட்டு உட்கார்றது. அது கூட போட்டு உட்கார முடியாதவங்க இந்த மாதிரி காலை தம்பி பண்ணியிருக்கிற மாதிரி இப்படி காலை வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து குனியலாம். இதை பண்ணுறதுனால அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய தொந்தி வயிறு இருந்தாலும் குறைச்சி அவங்க வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆக முடியும். அதுக்கான வீடியோ தான் இது. மீண்டும் சந்திப்போம்.